நோயாளியை நாம் நோய் விசாரிக்க செல்லும் பொழுது அவரிடத்தில் ரொம்ப நேரம் உட்கார்ந்து அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஹதீஸில் பதிவாக இருக்கிறது, மன் ஆத மின்கும் ஃபல்யுஹஃபிஃப், அதாவது நீங்கள் நோயாளியின் நோயை விசாரிக்க சொல்லும் பொழுது அதை லேசாக்குங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? லேசாக்குங்கள் என்று சொன்னால் நீங்கள் நோயாளி பக்கத்தில் போய் உட்காந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடக்கூடாது, ரொம்ப நேரம் உட்காந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது. நிறைய பேர் செய்கிறாங்க இல்லையா? இப்படி செய்வாங்க, பக்கத்தில் உட்காந்து நோயை விசாரிப்பாங்க, டாக்டரை பற்றி விசாரிப்பாங்க, ஆஸ்பத்திரி பற்றி விசாரிப்பாங்க, மருந்து மாத்திரைகளை பற்றி விசாரிப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்து அந்த நோயாளியை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள் என்பதாக ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை நோயாளியாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் வந்து பார்த்து செல்கிறார்கள். அப்போ ஒரு நபர் மட்டும் பக்கத்தில் போய் உட்காந்து ரொம்ப நேரமாக உட்காந்துட்டார். உட்காந்து விசாரிச்சுட்டே இருக்கிறார், பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கஷ்டம் ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்பதாக சொன்னால் அந்த மனுஷன் எந்திரிச்சு போகவே மாட்டேங்கிறார். ரொம்ப நேரமாக பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கிறார். இறுதியாக ஒரு நேரம் வருகிறது. அந்த நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து சொல்கிறார்கள், மக்கள் வந்து வந்து பார்க்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் உள்ள எந்திரிச்சு கதவை பூட்டிக்கிட்டுமா என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நீங்கள் உள்ளே எந்திரிச்சு கதவை பூட்டாதீங்க, நீங்கள் வெளியே போய் கதவை பூட்டிக்கிங்க என்பதாக சொன்னாங்க. எனவே நோயாளியை கூட நாம் கஷ்டப்படுத்தக்கூடாது என்ற விஷயம் கற்றுக் கொடுப்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம். நோயாளியை கூட நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. எவ்விதமான நேரத்திலும் யாரையும் எப்போதும் நம்ம கஷ்டப்படுத்திடவே கூடாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அழகான ஒரு விஷயம் என்பதாக சொன்னால், மன் ஆத மின்கும் ஃபல்யுஹஃபிஃப், நீங்கள் நோயாளியை நோய் விசாரிக்க சொல்லும் பொழுது அதை லேசாக்குங்கள் என்பதாக சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.